நமக்கு பார்த்திங்கன்னா சிசர் கட் இருக்குது. உள் பக்கம் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ கீழே வந்து சிசர் கட் இருக்குல்ல, அதை ரெண்டையும் கரெக்டாக ஈவன் பண்ணி எடுத்து விட்டுட்டு நேராக வந்து டேப் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த மார்க்கிங் நேர் அப்படியே தையல் போடுங்க. புதுசாக தைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி ரொம்ப நீட்டாக இந்த டாட் வந்து பிடிக்க முடியும். அடுத்த பக்கமும் அதே மாதிரி தான். அது வந்து கைவாட்டம் வராதுன்னு கிளாத்தை வந்து திருப்பிக்கிட்டேன். அதே மாதிரி 3 இன்ச் மார்க் பண்ணி அந்த மார்க்கிங் நேர் அப்படியே தையல் போடுங்க. ரெண்டாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸையும் ஈவனாக கரெக்டாக மடிச்சுட்டு நான் வந்து ஒரு 1/4 இன்ச் கேப் விட்டு ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன். அடுத்தது மூணாவது டாட் சென்டர் டாட்டில் இருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நேர் வந்து கரெக்டாக வந்து வரும். ஆம்ஹோல் டாட்டு ஒரு 4 இன்ச் இருக்க மாதிரி நான் வந்து மார்க் பண்ணலை, அப்படியே தையல் போட்டு நீங்கள் மார்க் பண்ணி தையல் போடுங்க, கரெக்டாக வரும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கொஞ்சம் வந்து கட் பண்ணி விட்டுறலாம். அடுத்தது பட்டி வந்து பார்த்திங்கன்னா கீழே வச்சுட்டு மேலே மெயின் கிளாத் வச்சுட்டு நான் வந்து 1/2 இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ துணி வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் எதுவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. அடுத்த பீஸில் பட்டியை மேலே வச்சு தையல் போட்டுக்கலாம்.